ஏனைய வடிவமைக்கப்பட்ட அடி அலங்கார விசித்திர காட்சி பட்டங்கள் பறந்த வண்ணம் இருக்க தற்பொழுது ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது பீரங்கி பட்டம். அதனைத் தொடர்ந்து மேலும் விசித்திரமான பட்டங்கள் ஏவப்பட இருக்கின்றன. பட்ட வல்லுநர்கள் சளைக்காமல் தமது பட்டங்களை ஏற்றி இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்களும் தமக்குரிய பங்களிப்பை சிறப்பாக வழங்கி ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்றி வைக்கப்பட்ட பெண்கள் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது பறக்கும் சாகச மனிதர். நான்கு பட்டங்களும் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றன. காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அது புகையை கக்கியவாறு தனக்குரிய அந்த தொழில்நுட்பத்தின் மூலம் புகையை பின்புறமாக கக்கி பறந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணுகின்றோம். இலக்கம் வீசும் சர்வதேச போர்க்களங்களில் இந்த விமானமே பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவது வழக்கம். உயிரிழப்புகள் இன்றி இவ்விமானம் மூலம் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். அதாவது சொத்தாக இருக்கின்ற ஒரு போர் ஒன்று. அந்த வகையிலே கிரீடம் இலக்கம் முப்பத்தி எட்டு இப்பொழுது ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது.
அடுத்ததாக போட்டியிலே இலக்கம் பதினைந்து பணம் ஏற்றிய ஆமா, இப்போ இப்போது ஏறிக்கொண்டிருக்கின்றது இலக்கம் பதிமூன்று ட்ரில்லர்.
இலக்கம் பதிமூன்று ட்ரில்லர் என்று சொல்லப்படுகின்ற தமிழிலே துளை எடு கருவி என்று சொல்லிக் கொள்வார்கள். இது மரத்திலேயும் இருக்கின்றது, கையாலே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. பறக்கும் சாகச மனிதர். நான்கு பட்டங்களும் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றன. கிழக்கு முனையிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் பிளேன் வந்து வருது. அது என்ன டெக்னாலஜியை பயன்படுத்தி வருதுன்னு நமக்கு தெரியலை.
சுழலும் முருகன் தாமரையில்
அது என்ன மாதிரி டெக்னாலஜி இருந்தால் பார்ப்போம் நாங்கள். தொடர்ந்து அதை ஏற்ற பொழுது தெரியும் அது என்ன மாதிரி செயற்படுதுன்றதை பற்றி.
இந்த பட்டத்தை சற்று அப்புறப்படுத்தி எமக்கு உதவுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். தாமரையில் சுழலும் மைதானத்தை விட்டு அப்புறப்படுத்துமாறு
பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளவு பட்டங்கள் தொடர்ந்து ஏற்றப்பட்டு கொண்டிருக்குது. அதை விட அந்த ஏற்றப்பட்ட பட்டங்கள் கூட மேலே இருக்குது பாருங்க.
அங்கே இருந்து கோழியோ முட்டையோ பெற வேணுமாக இருந்தால் ஆகாயத்துக்கு சென்றுதான் பெற வேண்டும். மிக அற்புதமாக சித்தரிக்கப்பட்டு இரு மருங்கிலும் காற்றாடிகள் சுழல அங்கே மேலும் ஒரு அற்புதம், அங்கே கோழிகள் சிறகடித்த வண்ணம் இருப்பதும் ஒரு சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அழகாக ஆகாய
பார்த்தீங்கன்னா இது ஒரு விதி விசித்திரமான பட்டமாக இருக்குது. என்னென்னு
வீசும் சர்வதேச போர்க்களங்களில் இந்த விமானமே பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவது வழக்கம். உயிரிழப்புகள் இன்றி இவ்விமானம் மூலம் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். அதாவது எதிர்கொள்பவர்களுக்கு தான் உயிரிழப்பு ஏற்படும். இவ்விமானம் மூலம் எதிரிகளின் படைத்தளங்களை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும் ஒரு என்ற ஒரு விழிப்போடு தானியங்கி தாக்குதல் விமானம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இலக்கம் இருபத்தி ஐந்து மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்கின்ற ஒரு படகு பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. இலக்கம் இருபத்தி ஐந்து
முப்பத்தோராம் பட்ட இலக்கம் முப்பத்தொன்று.
மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்யும் காரியங்களை ஆற்றுகின்றதாக அது அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு படகு இலக்கம் இருபத்தி ஐந்துக்குரியது
வந்து இந்த மைதானத்தில் ஏற்றி போட்டியிலே பங்கு பெறுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இது வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் வல்வை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய இந்த பட்ட போட்டி திருவிழாவே இதுவரை இருபத்தி ஐந்து பட்டங்கள் இங்கே பறக்க விடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் பல பட்டங்கள் இங்கே நூற்றுக்கு மேற்பட்ட இலக்கங்களை கொண்ட பட்டங்கள் இங்கே இந்த போட்டியிலே பங்கு பெற பங்கு படுத்தப்பட உள்ளது. எனவே அழைக்கப்படும் இலக்க
இரண்டு.
பார்த்தீங்கன்னா அதோட விசி- விசித்திரமான பட்டம் தான் சொல்லணும் பாருங்க. கொண்டு வந்துருக்கிறாங்க, கொண்டு வரவே கஷ்டப்பட்டு வந்துருக்கிறாங்க.
பட்ட இலக்கம் முப்பத்தி மூன்று. பட்ட இலக்கம் முப்பத்தி மூன்று. பட்ட இலக்கம் முப்பத்தி மூன்று. உடனடியாக முன்னுக்கு வரவும்.
எதிர்கால வளர்ச்சியால் உருவாக்கப்பட்ட தாக்குதல் விமானத்தின் பெயர் தான் ஃபைட்டர் ஜெட். இதில் கீழிருந்து வெளிக்கிடும் போது பதினேழு அடியில் காணப்படும் பட்டம் மேலே சென்றவுடன் தனது உருவத்தை மாற்றி இறுதி தாக்குதலை மேற்கொள்ள காத்திருக்கின்றது. இது முற்றுமுறையாக
காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அது புகையை கக்கியவாறு தனக்குரிய அந்த தொழில்நுட்பத்தின் மூலம் புகையை பின்புறமாக கக்கி பறந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணுகின்றோம். இலக்கம் இருபத்தி ஒன்பது ஃபைட்டர் ஜெட் தற்பொழுது பலரையும் அதிசயிக்கக்கூடிய வகையிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
ஆமாம், அங்கே அந்த பதினேழு அடியாக ஏறிய பட்டம் தற்பொழுது இருபத்தி நான்கு அடியாக அங்கே மாறி கொண்டுகளை தாக்கிக் கொண்டிருக்கின்றது.
பல முனைகளிலும் தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டு அந்த ஃபைட்டர் ஜெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தரிப்புக்குரியதாக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. பல கோணங்களிலும் பல திசைகளிலும் தனக்குரிய தாக்குதலை செய்த வண்ணம் இருக்கின்றது. இங்கே எங்களது அறிவிப்பாளர் நிலையத்துக்கு கூட ஒரு ஒரு ஏவுகணை வந்து இங்கே எங்களுக்கு சல்லன ஒரு சலனத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே பல வகையிலும் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் இலக்கம் இருபத்தி ஒன்பதை நாம் அழகாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
எங்கே ஒரு முறை இந்த ஏற்றிய அனைத்து பட்டங்களுக்கும் சேர்த்து பார்வையாளர் ரசிகர்களுக்கு ஒரு கரகோஷம் அளித்து அவர்களை பாராட்ட
கரகோஷம் இவர்களை உற்சாகப்படுத்தும். அனைவரும் கரகோஷம் செய்து ஆம், மஞ்சள் சிவப்பு வர்ணத்திலே வால் கருப்பு நிறத்திலும் எங்கே உங்கள் கரகோஷம் இவர்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் விசித்திரமான ஒரு பட்ட போட்டியிலே சர்வதேச ரீதியிலே நாம் கலந்து இந்த வல்வை உதயசூரியன் கழகமும் வல்வை விக்னேஸ்வரா சட்டசப சேவா நிலையம் நடாத்துகின்ற போட்டியிலே கலந்து மகிழ்வடைந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு பறக்கும்
ஒரு பட்டம் ஒளிரும் மண்டல இல்லாமல் தற்பொழுது ஏறுகின்றது. மழை இருந்துட்டு ஒளிரும் மண்டல இல்லாமல் அங்கே ஏறியிருக்கிறது பார்ப்போம்.
மலையாள பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் வந்து நிப்பாட்டப்பட்டது. மக்கள் எல்லாம் அந்த மலையால் வந்து போய் கொண்டிருக்கிறாங்க.
விநாயகர் பெருமானது நேர்த்தி ஒன்றை வைத்தார்கள் இந்த மலை நிற்கும் போல் தெரிகின்றது. பார்ப்போம் பட்ட மலை நிற்பதாக நமக்கு அறிய கிடைத்திருக்கின்றது.
வெயிலிலும் நித்திரை நித்திரை இல்லாமல் இங்கே உருவாக்கிய காற்றாடிகளை வருவது கடினமாக இருக்கின்றது. அவர்களின் வேண்டுகோளை ஏற்று மீண்டும் ஒரு விமானம் போல் இருக்கின்றது. இங்கே புகைகள் கக்கியவாறு பயணிக்க முற்படுகின்றது.
இல்ல, அவங்க செய்யல சரிடா.
இங்கே பரீட்சித்த பட்டங்கள் இந்த பொழுதில் இங்கே பறக்க விடப்படுகின்றன.
பார்த்தீங்கன்னா விடாத ஏராளம் வந்து விடாது
பார்வையாளர்களால் எம்மவர் மட்டுமன்றி ஐரோப்பிய தேசத்திலிருந்து வேறு தேசத்திலிருந்து பல பார்வையாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் இங்கே வந்திருக்கின்றனர். இது ஒரு விசித்திர பட்டம் இந்த முறை எதிர்கொள்வதால்.
பட்ட வல்லுநர்கள் சளைக்காமல் தமது பட்டங்களை ஏற்றி இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்களும் தமக்குரிய பங்களிப்பை சிறப்பாக வழங்கி ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்றி போய் வைக்கப்பட்ட விண்கலம் சிறப்பாக அங்கே பறந்த வண்ணம் காட்சிப்படுத்த மேலும் பல விசித்திரமான காட்சி பட்டங்கள் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றன. அந்த வகையிலே மதிப்பீட்டாளர்கள் தமக்குரிய மதிப்பீட்டு புள்ளிகளை இடுவதற்கு வசதியாக இலக்கங்களை அங்கே தெரிவித்து தமக்குரிய பட்டங்களை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒழுங்கமைப்பிலே எமக்கு இந்த சில தடங்கல்கள் இருக்கின்றன.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மின்னை உருவாக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் கொண்டு வந்த இந்த பட்டம். அந்த பட்டத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த இதுக்கு அடுத்ததாக வந்து அதை தான் வந்து ஏற்ற போகிறாங்க. இந்த பாருங்க உண்மையிலேயே சரி, ஒரு பெரிய ஒரு பரபரப்புக்கு மத்தியில நல்ல இந்த பட்டத்தை எல்லாரையும் கொண்டு வந்து ஏற்றி கொண்டிருக்கிறாங்க.
தங்க நாணயம் சுழன்று தரையை அடைந்ததை தொடர்ந்து மேலும் ஒரு விண்கலம் ஒன்று ஏவப்பட இருக்கின்றது. மிக பாரிய விண்கலமாக அது காட்சிப்படுத்தப்பட்டு சிறப்பு
எவ்வளவு மழை பெய்தாலும் பாருங்க, அங்காலையும் இரு மரங்களையுமே மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்காலையும் நிற்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலையும் வந்து அதிகளவான மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டிருக்கிறாங்க.
எமது கழக அங்கத்தவர்கள் ஒரு சிலரை இங்கே பட்டம் கொண்டு வரும் இடத்துக்கு அழைக்கின்றோம். இந்த பாதையிலே இடையூறு விளைவிப்பதாக தெரிவிக்கின்றார்கள்.
பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் வந்து விழுந்துட்டு எவ்வளோ ரெண்டு டைம் ட்ரை பண்ணிருக்காங்க, விழுந்துட்டுது.
பட்டம் கொண்டு வரும் பாதையில் நிற்கும் பார்வையாளர்கள் தயவு செய்து இந்த போட்டியை நாங்கள் நடாத்துவதற்கு ஒத்துழைக்க வேண்டும்.
இனி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் தடவை ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. அந்த மூன்றாவது சான்ஸ்லையும் அந்த பட்டம் ஏறுவதற்கான சான்ஸே இல்லை உண்மையிலேயே.
இந்த பட்டங்களை கொண்டு வரும் பாதையில் நிற்கும் பார்வையாளர்களை கட்டுப்படுத்துமாறு எமது ஒழுங்கமைப்பாக அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
இந்த பட்டம் தான் உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு அவன்
பல காற்றாடிகள் பரவசத்தில் ஆழ்த்துகின்றன. உங்கள் ஆதரவு கரங்களை எமது வல்லுநர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும். பல திறன்களையும் நுட்பங்களையும் இங்கே பறக்க விடுகின்ற எமது வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர்களை உங்கள் பார்வையாளர் பங்களிப்பாக அவர்களை ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
ஏற்றி வைக்கப்பட்ட பீரங்கி வடிவம் தாங்கிய பட்டம் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றது. ஏற்கனவே ஏற்றி வைக்கப்பட்ட விண்கலங்கள் அதே போன்று ஏனைய வடிவமைக்கப்பட்ட அடி அலங்கார விசித்திர காட்சி பட்டங்கள் பறந்த வண்ணம் இருக்க தற்பொழுது ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது பீரங்கி பட்டம். அதனைத் தொடர்ந்து மேலும் விசித்திரமான பட்டங்கள் ஏவப்பட இருக்கின்றன.
உல்லாச கடற்கரையில்
இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காந்தம். உங்களுக்கு தெரியுது, என்பிசி ஒன்று எஸ்சிசி ஒன்று இருக்குது. அதே மாதிரி இது மிகப்பெரிய ஒரு காந்தம். இது எந்த வகையில் ஏறப்போதுன்னு தான் உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெரிய பட்டம். எப்படி அந்த வானத்தில் இந்த காற்றுல பறக்கும். அது மழை பெய்து கொண்டு இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டிருக்கும். வேற வேற பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடிக்கொண்டே போய் கொண்டிருக்குது.
தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம். அந்த தானம் இங்கே வானில் பறக்கின்றது. பல உறவுகள் இன்று இரத்தம் என்று தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம் என்ற விழிப்புணர்வு கருப்பொருளை கொண்டு உதிரம் வல்லை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் பறக்கின்றது.
இதுதான் பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்துல வந்த ஒரு அந்த ராட்சச இதான் பார்த்தீங்கன்னா இந்த பாகுபலியில வந்த பானம். இந்த பாகுபலியில இருக்கக்கூடிய அமைப்பிலேயே பல்வாள் தேவன் அதை மாதிரி எல்லா சொல்லக்கூடிய பம்பரம் அப்படி எல்லாமே இருக்குது.
வண்ணமாய் வடிவாய் வட்டமாய் பறக்கின்றது வல்லை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில்.
இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்மாண்ட பட்டங்களாக இருக்குது.
இசை மலையால் ராப்பொழுதை நினையமைக்க கூட காத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைய இந்த மாபெரும் வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவை தலைமை தாங்கி நிகழ்த்துகின்றார் வல்வை விக்னேஸ்வரா சங்கம சேவா நிலையத்தின் தலைவர் திரு யுவதாஸ் ரவிச்சந்திரன் அவர்கள். இன்றைய இந்த நிகழ்வுகளை பிரதம விருதுகளாக கண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் வடக்கு மாகாண ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள். சிறப்பு விருதுகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் வடமாட்சி வடக்கு பிரதேச செயலர் சிவபாலசுந்தரம் சக்திசீலன் அவர்கள். அது மட்டுமில்லாமல் நம்மோடு இணைந்து கௌரவ விருதுகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் செயலாளர்.